ஒளியின் ஆய்வுக்காக எனக்கோர் மயிலிறகு தேவைப்பட்டது. அதற்காக காலையிலேயே மயில்கள் அதிகம் இருக்கும் பகுதிக்கு மிதிவண்டியில் சென்றேன். அங்கு காலை வெண்மேகங்களோ என் இதயத்திற்கு இதமளித்தது. மாட்டு வண்டி சுவடுகளோ என் மிதிவண்டிக்கு அதிர்வுகளற்ற பாதையை கொடுத்தது. இருபுறமும் உள்ள உயிர்வேலி செடிகளோ பசுமையை காட்டியது. அங்கே இரண்டு கீரிகளோ தங்களது இனத்தை காக்க ஏங்கிக் கொண்டிருந்தன. அருகே ஒரு மரத்தின் மீது ஆண்மயில் ஒன்று மறைந்தபடி நின்று கொண்டிருந்தது. நானோ அதனிடம், மயிலே ஓர் இறகை போடு என்று மனதினூடாக கேட்டேன். அதுவோ மடப்பயல் போல் மந்திரம் போடாதே என்று பறந்து போனது. மயிலிறகு தேடி அடுத்த இடம் சென்றேன். அங்கு இளமயில் ஒன்றோ மரக்கிளையில் ஒய்யாரமாய் நின்று கொண்டிருந்தது. நானோ அதை காணொளி எடுக்க அருகே சென்றேன். அதுவோ மிரண்டு போய் அக்கிளையிலேயே அங்குமிங்கும் அலைந்தது. போதுமென அவ்விடத்தை விட்டு காட்டுக்குள் இறங்கி போய் அங்கேதும் மயிலிறகு கிடக்கிறதா என்று தேடி பார்த்தேன். அங்கும் இல்லை. சரியென வீட்டிற்கு கிளம்பினேன். போகும் வழியில் இரைச்சல் ஒலி. என்னவென்று பார்த்தால் ஜூன் பனிரெண்டு திறக்கப்படும் காவிரி நீர் தஞ்சையில் இருக்கும் காய்ந்த நிலங்களை எல்லாம் ஈரமாக்க சீறி பாய்ந்து கொண்டிருந்தது. அங்கு ஓர் முதியவரோ தூண்டியை கொண்டு மிக நுண்ணுணர்வோடு சிறு சிறு மீன்களை பிடித்து கொண்டிருந்தார். பிறகு வீட்டிற்கு வந்துவிட்டேன். ஒரு வழியாக தெரிந்தவரிடமிருந்து எனக்கோர் மயிலிறகு கிடைத்தது. சரி, மயிலிறகிற்கும் ஒளிக்கும் என்ன சம்பந்தம் என்று தானே கேட்கிறீர்கள்? வாருங்கள், அதை பார்ப்போம். பொதுவாக நம் கண்களுக்கு எப்படி நிறங்கள் தெரிகிறது? எல்லா நிறங்களும் அடங்கிய வெள்ளொளி ஒரு பொருளின் மீது படும் பொழுது அப்பொருள் மற்ற நிறங்களையெல்லாம் உறிந்து கொண்டு அதனுடைய நிறத்தை மட்டும் எதிரொலிக்கும். எடுத்துக்காட்டாக ஒரு சிவப்பு பொருளின் மீது எல்லா நிறங்கள் அடங்கிய வெள்ளொளி படும் பொழுது அப்பொருள் மற்ற நிறங்களை உறிந்து கொண்டு சிவப்பு நிறத்தை மட்டும் எதிரொலிக்கும். அதனால் நமக்கு சிவப்பு நிறம் தெரிகிறது. அதே போல்தான் மற்ற நிறங்களும் அதன் அதனுடைய நிறங்களை மட்டும் எதிரொலிக்கும், மற்ற நிறங்களை எல்லாம் உறிந்து கொள்ளும். இவ்வுலகிலுள்ள அனைத்து நிறங்களும் மூலக்கூறுகளால் ஆன நிறமிகளாகும். ஆனால் மயில் தோகை, சில வகை பறவை, வண்டு, வண்ணத்துப்பூச்சி, சிப்பி, கல் போன்றவைகளின் நிறம் என்பது மூலக்கூறுகளால் மட்டுமான நிறங்கள் அல்ல, மாறாக கட்டமைப்புகளால் ஆன நிறங்களும் ஆகும். கட்டமைப்புகளால் ஆனதா? எப்படி அது? ஆம், எடுத்துக்காட்டாக மயிலின் இறகு மிக மிக நுண்ணிய மேடுபள்ள அடுக்குகளை கொண்டிருக்கிறது. இந்த மேடுபள்ள அடுக்குகளில் ஒளி படும் பொழுதுதான் விளிம்பு விளைவின் காரணமாக ஒளி அதன் அலைநீளங்களுக்கு ஏற்றாற்போல் விலகலடையும். அப்படி விலகலடையும் நிற அலைகள் ஒன்றுக்கொன்று குறுக்கீடடைந்து நமக்கு வேறு ஒரு நிறம் தெரிகிறது. எடுத்துக்காட்டாக பச்சை அலையும் நீல அலையும் ஒன்றுக்கொன்று குறுக்கீடு அடைந்தால் மயில் நீல நிறம் தோன்றும். இங்கு பாருங்கள், இந்த மயிலிறகை நாம் ஒரு கோணத்தில் பார்க்கும் பொழுது பச்சை நிறமாகவும் மற்றொரு கோணத்தில் பார்க்கும் பொழுது வேறு நிறமாகவும் காட்சியளிக்கிறது. ஆனால் மூலக்கூறுகளால் ஆன நிறங்கள் கொண்ட பொருளை எந்த கோணத்தில் பார்த்தாலும் ஒரே நிறமாகத்தான் தோன்றும். கட்டமைப்புகளால் ஏற்படும் நிறத்தினால்தான் புறாவின் கழுத்து அசையும் பொழுது மிளிருவது போல் தோன்றுகிறது.